Hello, good morning all. இன்று சஷ்டியின் நான்காம் நாள். இன்று முருகர் அருளக்கூடிய வாக்கு என்ன, நம்மளுக்கு என்ன மாதிரியான ஆசீர்வாதத்தை கொடுக்க வராரு, என்ன ரூபத்தில் வராரு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றைக்காக அவர் வரக்கூடிய ரூபம் என்பது, ஸோ இது ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு டே ஆஃப் சஷ்டியில் வந்த கார்டு தான் நினைக்கிறேன். ஆர் செவ்வாய் என்று வந்த கார்டு, ரெண்டு நாளில் எப்பயோ வந்திருக்கும் இது. ஸோ இந்த கார்டில் பார்த்திங்கன்னா அழகான ஒரு அலங்கார ரூபத்தில் முருகன் வேலோடையும் மயிலோடையும் நம்மளுக்கு முன்னாடி வந்து காட்சி அளிச்சிருக்காரு. இதில் இருக்க பிளெஸ்ஸிங்ஸ் பாருங்கள். உன் மனபாரத்தை என்னிடத்தில், உங்களுடைய பிரச்சனையை என்கிட்ட சொல்லிடுங்க, நான் அதை பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏன் அதை பிரச்சனையே பிடிச்சி வச்சுட்டு அதையே பற்றி ஓவர் திங்கிங் பண்ணுறது, அதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கிறது, அதை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறது, இதெல்லாம் ஏன் பண்ணிகிட்ருக்கீங்க? அதுதான் நீங்கள் என்கிட்ட கொடுத்துட்டீங்க இல்லையா, நான் அதற்கான வழியை காட்டுவேன், அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி மாதிரி கொடுக்குற ஒரு கார்டாக தான் வந்திருக்கு. உங்களுக்கு வேண்டியதை நிச்சயம் நான் தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ முருகரோட வாக்கா, அருள் வாக்கா கொடுக்கக்கூடிய ஒரு பிளஸ்ஸிங்ஸாக அது வந்திருக்கு. நான் ஆல்ரெடி ஒரு மெசேஜ் எழுதியிருக்கேன், கைடன்ஸ் வச்சுருக்கேன். I will do my best and the grace will do its part. நம்ம எப்பயுமே நம்மளுடைய பார்ட் என்ன, ஒரு செயல் நடந்து முடிக்கணும்னா அதில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அதுக்கப்புறமா கடவுளில் வந்து அதுக்கு நெகட்டிவாக கொடுத்தாலும் ஓகே தான், பாசிட்டிவாக கொடுத்தாலும் ஓகே தான். ஆனால் நம்மளோட எஃபர்ட் அங்கே இல்லாமல் அதில் ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டுன்றது ஜீரோவாக தான் இருக்கும். நம்ம ஒரு இடத்துலையே இருக்கோம், எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்றோம் அப்படின்னும் பொழுது நம்மளுக்கு பணம் மட்டும் எப்படி வரும், ஆர் புகழ் மட்டும் எப்படி வரும், ஆர் அமைதி மட்டும் எப்படி வரும்? ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நான் எந்த எஃபர்ட்டுமே போட மாட்டேன், ஆனால் எனக்கு எல்லாமே என் ரிலேஷன்ஷிப்பில் கிடைக்கணும் அப்படின்னா அது எப்படி கிடைக்கும்? ஸோ அதை தான் முருகரும் அதை தான் சொல்லியிருக்காரு, என்னுடைய கைடன்ஸும் அதை தான் சொல்லுது. ஸோ நீங்கள் உங்களுடைய பார்ட்டை முடிச்சிடுங்க, அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க, அதற்கான ரிசல்ட் கட்டாயம் கிடைக்கும். Thank you so much.